BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. பட் ஆனால் ஏதோ அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் எலெக்ஷன் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா முதல்வரும் வந்து முக்கியமாக அறிக்கையெல்லாம் விட்டுருக்கிறாரு. இன்னொன்று முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் vijay seeman கூட்டணி, ஸோ திராவிட கட்சிகளுக்கு எச்சரிக்கை அப்படின்றாங்க. அப்போ திராவிட கட்சிகள்லாம் காணாமல் போயிடுமா? அதை எப்படி பார்க்குறீங்க?
vijay என்ன பெரிய எடுத்துமே இருபது பர்சன்ட் வாங்கிட்டு வரப்போறாரு. விஜய்க்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு?
ஐம்பது லட்சம் பேரை இது பண்ணியிருக்காருங்க.
vijay vijay முதல்ல திரையில
இப்போ நிறைய பேர் என்ரோல் பண்ணியிருக்காங்க அவரோட கட்சியில் மூணே நாளில்.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க மிஸ்டு கால் கொடுத்த கட்சி bjp கூட இருக்குது. மிஸ்டு கால் கொடுத்து அவங்க சேர்ந்துட்டு இது வந்து பெரிய
ஆனால் இவங்க வந்து ஓட்டர் ஐடியோட இல்லை சேர்ந்துருக்காங்க.
ஓட்டர் ஐடி இருந்தாலும் எத்தனை பேருக்கு பிடிச்சிட்டு மாத்துறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் சும்மா போய் சும்மா இது பண்ணுறதுக்கு எல்லாம் என்னதான் ஆதாரத்தோடு இருந்தாலும் வந்து சி அதை அதான் சொல்லுவாங்கள்ல, சிறு சிறு புள்ள தனமாக பேசி விவசாயம் செய்கிறவன் வந்து வெள்ளாமல் வீட்டுக்கு போயிடும் சேராதுன்ட்டு.
ம்
அந்த மாதிரி தான் சிவ அந்த அளவுக்கெல்லாம் இவருக்கெல்லாம் அவர் அனுபவம் பத்தாது. எவ்வளோ தேர்தல் செஞ்சுக்கிறாரு, எத்தனை கூட்டம் நடத்திக்கிறாரு, இல்லை எத்தனை மாவட்ட செயலாளருக்கு வளர்த்துட்டு இருக்காரு, யார் யாருக்கு என்ன எங்கே இருக்குன்னு தெரியுமா? அரசியலுங்கிறது வந்து இவர் நினைக்கிற மாதிரி சினிமா இல்லை, பக்கம் பக்கமாக வசனத்தை பேசிட்டு உடனே கைதட்டி வாங்கிட்டு போகிறதுக்கெல்லாம் ஒரு சாதாரண கவுன்சிலராக ஜெயிக்கிறது பெரிய மிகப்பெரிய விஷயம். vijay பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கெல்லாம் அதாவது இப்போ எல்லாமே பிரபகாண்டமாக பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. ஆனால் வந்து களத்தில் வந்து நிற்கிற போது எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. விஜய்ங்கிறது வந்து ஒரு மாயை தான் அரசியலை பொறுத்த வரைக்கும். சினிமாவே வந்து பெருசாக ஒன்றும் சாதிக்கலையே. அவர் என்னத்தை சாதிச்சிட்டாரு? இப்போ ரஜினி அளவுக்கு ஈக்குவலாக அவரெல்லாம் பேச வந்துட்டாராமா? அந்த அளவுக்கெல்லாம் வியாபாரத்தில் வந்துட்டாராமா? பேன் இண்டியா படம் எத்தனை படம் பண்ணிக்கிறாரு? முதல்ல அதான் சொன்னேன், ஏற்கனவே சொல்ல மாதிரி கும்மிடி பூண்டி தாண்டாவே இவருக்கு யாருன்னே தெரியாதுங்கிற ரீதியில் இருக்கிற போது இவர் பேன் இண்டியானெல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அங்கங்கே சில விஷயங்கள்
ஏ அது நீங்கள் சொல்கிற மாதிரி vijay வந்து ஆல் இண்டியா ஃபேமஸ் ஸ்டார் தாங்க.
எந்த விஷயத்தில் சொல்கிறீங்க? எந்த விஷயத்தில் ஏதாச்சும் தேட்டரில் ஃபுல்லாக ஓடிக்குதா? இந்தியா முழுவதும் இத்தனை தேட்டரில் ஓடிக்குது, இத்தனை கலெக்ஷனாக இருக்குது, ஏதாவது டேட்டா சொல்ல முடியுமா? எந்த டேட்டாஸும் இல்லை. ஆனால் ரஜினி படம் வந்து பார்த்திங்கன்னா கடை கடைசியாக ஒரு நாலஞ்சு படம் ப்ரீவியஸாக எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தில் வந்து சிவாஜி படத்தை கூட அவங்க ரஜினியோட படத்தை அடிக்க முடியாத ரெக்கார்ட்ஸ் இன்னும் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து பத்து வருஷம் பதினொன்று பதினாலு வருஷமாக எல்லாம் ரெக்கார்டை உடைக்க முடியாமல் vijay எல்லாம் என்னத்தை செய்ய போகிறார்? அரசியல் வந்து என்ன பண்ண போகிறாரு?
இப்போ நடிகருங்க அரசியலுக்கு வரக்கூடாது சொல்கிறீங்களா?
வரட்டும், வரல. அதாவது எடுத்துமே வந்து ஒரு பிரபகாண்ட ஒரு முப்பது பர்சன்ட் வச்சுக்கிற ஓட்டை வச்சுக்கிற திராவிட கட்சிகளை வீழ்த்திடுவேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் சொல்லிட்டாரா?
இன்னும் சொல்லலை, அவர் சொல்லலை, விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் ஞானிகள்.
அவர் வாய் திறந்தாரா? அதாவது முதல்ல அவர் வந்து seeman கூட ஒத்து போறாருன்னு பார்க்கலாம், seeman அவர் ஏற்றுக்கு வரான்னு முதல்ல பார்க்கலாம். ஏன்னா
இல்லை, seeman தான் தம்பி வரட்டும்னு அவர் தான் ரெண்டு பேரும் மாறி மாறி வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டாங்கல்ல.
அண்ணன் தம்பின்னு வாயில வந்தால் பேசிக்கலாம். கட்சிக்காரன் அவர் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு ஓட்டு போடுவாங்களா ரெண்டு பேர்த்துக்கு? விஜய்க்கும் ஏற்கனவே vijay அதாவது என்ன சொல்கிறது, சீமானுக்கு ஒரு மேலே ஒரு ஒரு மரியாதை இருந்துட்டு இருக்கு. இது வந்து அரசியலில் வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. seeman வந்து vijay கூட சேர்ந்தாருன்னா சீமானோட இமேஜ் காலியாயிடும். இதுதான் நடக்க போகிற உண்மை. அதான் வெளிப்படையாக அதெல்லாத்துக்கு தெரியும், வந்து vijay கூட சேர்ந்தாருன்னா ஓட்டு வாங்கிடுவார் பண்ணிடுவாருன்ட்டு. இப்போ vijay நடத்தையும் பேச்சுக்களும் சீமானோட பேச்சுக்களும் கொள்கைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவரோட கொள்கைக்குள்ள இவரெல்லாம் பக்கம் கூட வர முடியாது, என்னன்னு சொல்லறதுக்கும் முடியாது. ஏன்னா வந்து இப்போது ப்ளஸ் டூ டென்த்து பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் நான் வந்து அவ்வளோ அவார்ட்ஸ் தர்றேன் அப்படி பேசுகிறேன், இல்லை ஏழை பிள்ளைகளுக்கு வந்து நான் இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வேணால் சொல்லிக்கலாம். அது வேணால் வந்து ஒரு ரசிகர் மன்றமாக ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் வந்து அரசியலாக வந்து ஓட்டாக மாறாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும், கற்றுக்கணும். பொது இடத்துல வந்து ஸ்பான்டனைசேஷன் சொல்லுவாங்க, அதை வந்து தான் தோற்றித்தனம் உடனே அந்த டைமிங்கில் வரணும், பேச தெரியணும், அது இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதெல்லாம் வந்து அதுக்கே எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த போது எழுபத்தி ஏழில் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஒரு ஆட்சிக்கே வர முடிஞ்சது. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயத்தில் வந்து இந்தியாவிலேயே முதன் முதல்ல ஒரு நடிகர் ஆட்சியை பிடிச்சி வந்தாருன்னா எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் கிடையாது, அது தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் வேணால் ஆறு மாதம் எட்டு மாதத்துல வந்து என்டிஆர் பக்கத்தில் இருக்கிற என்டிஆர் வந்து ஆறு மாதம் எட்டு மாதத்தில் வந்தார்.
என் டி ராமராவ்.
அவர் தெலுங்கு தேச கட்சி ஆரம்பித்து. அதுக்கு ஒரு ஐக்கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் பார்த்து அவரெல்லாம் வந்தார். அதுக்கடுத்து ரீகன் வந்தாங்க அமெரிக்காவில். உலக நாடுகள் அப்படி தான் போயிடுச்சு. இப்போ எம்ஜிஆர் வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து அப்படி தோன்றுச்சு. ஸோ வந்து தமிழ்நாடு அதில் பெருமையாக பார்க்குற விஷயமா எம்ஜிஆர் ஒரு பெருமையாக பார்க்கலாம். அதே சமயத்தில் வந்து vijay வந்து அந்த அளவுக்கு ஒரு அதாவது ஒரு சில்லு வண்டு விசிலடிக்கிற கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் அந்த ஏஜ் அந்த கூட்டம் மட்டும்தான் ஒரு வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது மற்றவங்களாம் வந்து vijay ஒரு பெருசாக ஒன்றும் ஏற்றுக்கல. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, மற்றபடி ஒரு படிக்கிறவங்க, ஒரு பண்பட்டவங்க, அவங்களெல்லாம் vijay வந்து ஒரு குழந்தை பையனாக தான் பார்ப்பாங்க. இப்போ அந்த அரசியலெல்லாம் அவர் எல்கேஜி தான்.
இல்லை, நீங்கள் இந்த விஷயம் வந்து நான் மாறுபடுறேன். ரஜினிகாந்துக்கு எப்படி வந்து ஒரு சிறு குழந்தையிலேருந்து ஒரு ஒரு வயசானவங்க வரைக்கும் அந்த ஓட்டு இது இருக்கோ, இப்போ அந்த இலக்கை இவர் அடைஞ்சிட்டார் கிட்டத்தட்ட. இப்போ விஜய்னா ஃபேமிலியோட பார்க்கலாம் படம் அப்படின்ற அந்த ஸ்டேஜை டச் பண்ணிட்டாரு. அவர் வந்து அரசியலுக்கு வரார், அவரோட ஃபேன்ஸ் வந்து ஓட்டு போடுவாங்களான்றது யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் எடுத்தோன்னே வந்து seeman வந்து விஜயோட சேர்ந்தாருன்னா அவருக்கு ஓட்டே விழாது, அவரோட இமேஜே காலி ஆயிடுன்னு எப்படி சொல்கிறீங்க?
அதுதான் சீமானோட வீரியத்துக்கும் இவரோட பேச்சுக்கும் ரெண்டும் ஒத்து வராது.
இவர் ஒன்றும் பேசவே ஆரம்பிக்கலையே.
அதான் தவளை மீன் கதை தான். ரெண்டு பேரும் கா காலில் கட்டி விட்டா அது வந்து தண்ணி நோக்கி ஓடு, இது வந்து நிலத்தை நோக்கி ஓடு அப்படிங்கிற ரீதியில் தான் போகும். இது வந்து எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் நடக்கும் ரெண்டு பேர்த்துக்கு. ஆ seeman வந்து அவர் மேலே இருக்கிற அதாவது என்ன சொல்கிறது, அதாவது தமிழ் முற்போக்காளர்கள், சிந்தனையாளர்கள் அவங்களுக்கெல்லாம் புரிஞ்ச விஷயம் இதெல்லாம். ஆனால் அதே சமயத்தில் வந்து இவரை கோ கோமலையாத்தான் பார்ப்பாங்க, விஜயை வந்து கோமலையாத்தான் பார்ப்பாங்க, பெருசாக ஒன்றும் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கெல்லாம் அவருக்கு பேச தெரியுமா? ஏன்னா கப்பு அடிக்கணும் பிகிலு அப்படிங்கிறதெல்லாம் சும்மா அது அந்த லாங்குவேஜ் எல்லாம் எடுபடாது. அதை வந்து உங்களுக்கு வந்து அதே சமயத்தில் வந்து இப்போ ஒரு ஸ்பான்டினேஸை புவியியல் பற்றி பேசினாவோ, ஒரு அறிவியல் பற்றி பேசினாவோ, இல்லை என்ன வேதியியல் பற்றி பேசினாவோ, அவர் வந்து உடனே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சீமானால் பேச முடியும். ஆனால் அதை வந்து அந்த இளைஞர்கள் வந்து கட்டுக்கோப்பாக பார்ப்பாங்க, இப்படியெல்லாம் விஷயம் இருக்கா அப்படின்னாலும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இவர் எத்தனை சினிமா பற்றி பேசிட்டு இருந்தால் அது எடுபடுமா? அது சீருக்கு இவரோ இவரோட இவரோட நாலேஜுக்கெல்லாம் ரொம்ப நாளால் நிற்க முடியாது. அது சமயம் நிறைய விஷயங்கள் பேசணும், பண்ணணும். அப்போ பேசினா தான் வந்து அரசியல் அரங்கில் நிற்க முடியும். இது எம்ஜிஆர் எல்லாம் அன்னைக்கு வந்து கலைஞரோட அவர் வந்து என்ன சொல்கிறது, அவர் இலக்கிய ரீதியாக வந்து அடிப்பார், பேசுவார். இவர் வந்து இவரோட ஸ்டைல் வேறு மாதிரி இருந்துட்டு இருக்கு. அப்படி தான் அவங்களோட இது வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆருக்குன்னு ஒரு இமேஜ் இருந்துகிட்டே இருக்குது எப்பவுமே. அதை வந்து காலி பண்ணுறதுக்கு கலைஞர் எத்தனையோ முயற்சி பண்ணி இது பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து அவங்க ட்ராவல் அப்படி போயிட்டு இருந்த காலகட்டம். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆராக தான் இருந்தார். அவர் வந்து ஒரு பதிமூணு வருஷம் வீழ்த்த முடியாத ஒரு சக்தியாக தான் இருந்தார். அந்த மாதிரி தான் இப்போ வந்து சீமானுக்குன்னு ஒரு தனி இடத்த அவர் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து அவரோட பாணியிலையும் சொல்லணும்னா கத்தி கத்தி ரோட்டில் நின்று கத்தி கத்தி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய விஷயங்கள் சமூகத்துக்கு எடுத்துரைச்சு இன்னைக்கு வந்து அவர்
அவர் கூட்டணி வைக்காம வந்து இத்தனை தேர்தலை சந்திச்சு, அதுவும் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை எட்டு சதவீதம் வாங்கினது வந்து அது ஈஸியான விஷயம் கிடையாது.
ஆமாம், அதை வந்து யாருமே தொடாத, அதாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா seeman வந்து அதாவது சீமானுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இது சமூக ரீதியாக வந்து யாருமே இதனை வரைக்கும் தொடாத சப்ஜெக்ட் அவர் தொட்டிருக்காரு.
அது ஒரு அங்கீகாரம் வேற கிடைச்சிருக்கு. ஆ கடுமையான உழைப்புங்க.
வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திரர், வடக்கே வன்னியரும் பறையரும் ஒன்று சேரணும், தெற்கே தேவேந்திரரும் தேவரும் ஒன்று சேரணும். இந்த மாதிரி ஒரு அரசியல் ரீதியான ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு போனது வந்து முதல் முதல் seeman தான். ஏன்னா இதை வந்து தொடர்றதுக்கு எல்லாருமே பயந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா தொட்டார். ஆனால் அதே சமயத்தில் வந்து பெருசாக ஒன்றும் அது வீரியமாக போகலை. ஆனால் இன்னைக்கு வந்து ச சீமானோட ஸ்பீச்சுக்களை வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதே சமயத்தில் ஏன்னா என்ன சொல்கிறோம், வீரபாண்டியர் அவர் சொல்கிற மாதிரியே சுபவீரபாண்டியன் சொல்கிற மாதிரி அவரே வந்து சில கருத்துக்களால் உடன்படுற அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வந்து கருத்தியல் ரீதியாக வந்து அரசியலில் ஜெயிக்கிறது மிகப்பெரிய விஷயம். இப்போ வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அரசியல் ஜாம்பவான்களெல்லாம் வந்து seeman உற்று நோக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து அவர் வந்து vijay கூட சேர்றாரா அப்படிங்கிறது வந்து எங்கள் என்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா vijay வேற, seeman வேற. அவர் seeman வந்து ஒரு பண்பட்ட ஒரு அரசியல்வாதியாக போயிட்டு இருக்கிற பாதையில் சி இவர் vijay வந்து ஒரு பலதரப்பட்ட ஒரு இதாக போயிடும், அசிங்கமாக போயிடுங்கிறத என்னோட எண்ணமாக இருக்குது. ஸோ வந்து seeman வந்து அவர் கூட சேராமல் இருக்கிறது அவருக்கு நல்லதாக இருக்குது. அதிமுக அப்புறம் மற்றபடி தமிழ் தேசியவாதிகள் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள கூட பயணிக்கிறது அவருக்கு சீமானுக்கு ரொம்ப நல்லதுன்னு என்னோட அறிவு கட்டின இதை சொல்கிறேன் நான்.
அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசும்போது திராவிட கட்சிகள் குறிப்பாக வந்து நாற்பதுக்கு நாற்பது வென்ற திமுகவுக்கு வந்து ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு. அந்த நீங்களே கடந்த முறை பேட்டியில் சொல்லியிருந்தீங்க ஓட்டை வந்து மாற்றி போட்டிருக்காங்கன்ட்டு. ஸோ வரப்போகிற எலெக்ஷனில் வந்து திராவிட கட்சிகளுக்கு எச்சரிக்கை மணியாகவும் இருக்குது இது. இப்போ புது புது இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த மனநிலையில் இருக்காங்க. இப்போ இவர் வந்து தமிழ் தேசியம், vijay வந்து தன்னோட நிலைப்பாட்டை சொல்ல, ஆனால் இரண்டு பேரும் சேரும்போது இன்னொரு பக்கம் annamalai அவர் வருவார்னு சொல்றாங்க. இப்போ annamalai வந்து ஓரங்கட்டப்பட்டார், அவர் வாயால வடை சுட்டார், எல்லாத்துக்கும் விட அவரும் ஒரு ஒரு லீடராக வருவார். தேர்தல் வந்து உதயநிதிக்கு வந்து பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசியல் ஞானிகள் சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர்ன்ற பேர்ல.
அதாவது என்னதான் இருந்தாலும் திமுக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் வந்து வளர்க்கப்பட்ட கட்சி. அதுக்கு இன்றைக்கி வந்து கொள்கை ரீதியாக வந்து நிறையா தொண்டர்கள் அதை பின்பற்றிட்டு வராங்க. அவர் வந்து திமுகன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் விட்டு கொடுக்காத ஒரு சமரசம் செய்து கொள்ளாத ஒரு தொண்டர்கள் வந்து ஏறக்குறைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அது வந்து அது ஒன்றும் ஒரு அசைக்க முடியாத ஒரு கொள்கையாக இருக்குது. ஆனால் சமயத்தில் இப்போ புது புது ட்ரெண்டெல்லாம் வர வர புது புது ட்ரெண்ட் மீன்ஸ் bjp, நாம் தமிழர் இந்த மாதிரி கட்சிகளெல்லாம் வர வர உங்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் வாக்கு சதவீதம் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வர்ற போது அது வேறு மாதிரி கணக்கு இருக்குது காட்டுது. ஆனால் சமயத்தில் வந்து அறுபது சதவீதம் ஐம்பது சதவீதம் இந்த இந்த கடைசியாக நடந்த தேர்தல் அப்படி பார்க்குற போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு திராவிட கட்சிகள் வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு இது எச்சரிக்கை கூட விடப்படக்கூடிய ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒரு பன்னெண்டு கட்சி கூட்டணியாக இருக்கிற திமுக வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கு அப்படிங்கிற போது இது திமுகவுக்கு உண்மையாகவே எச்சரிக்கை விடக்கூடியது தான். இதிலிருந்து வந்து சில பாடங்களை கற்றுக்கொண்டு அந்த கட்சி வேற என்ன செஞ்சால் இதுக்கு இன்னும் பர்சன்டேஜ் கூட்டலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரீட்சை இருக்குது. அந்த பரீட்சையில் எப்படி எல்லாம் செஞ்சு பாஸ் பண்ணணுங்கிறது தான் அவங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் ஒரு பாடமாக இருக்குது. இல்லைன்னா வந்து மீண்டும் அது வந்து வேறு மாதிரி ஒரு ஏற்கனவே annamalai சொல்கிற மாதிரி இங்கே கூட்டணி கட்சிகள் கூட்டணி ஆட்சி வந்தால் தான் இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட்டணி ஆட்சியை நோக்கி நகரலாம் அப்படிங்கிறத தமிழக அரசியல் எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஏன் அதில் கேட்டிங்கன்னா சமீபத்தில் வந்து ஆந்திராவில் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட நாற்பது ஓட்டுக்கள், அதாவது நாற்பது எம்எல்ஏக்கள் அதிகமே வாங்கி அங்கே வந்து சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஆட்சி தான் வச்சுருக்காரு. இப்போ இருபத்தொரு கட்சி இருபத்தொரு எம்எல்ஏ வச்சுருக்கிற அடுத்த அடுத்து வந்திருக்கிற அந்த நடிகருக்கும் பவன் கல்யாணுக்கும் அவர் வந்து அதாவது மந்திரி சபையில் இடம் பிடிச்சிருக்காரு.
பவன் கல்யாண்
bjp எட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கு, அவங்களுக்கும் மந்திரி சபையில் ஒரு சீட்டு கொடுத்துருக்காரு. ஸோ வந்து தன் அதாவது தன்னடக்கத்தோடு அவர் நடந்துக்கிறாருன்னு தான் சொல்லணும் சந்திரபாபு நாயுடு. ஆனால் அதே வந்து இங்கே இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் உன்னி மாறும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாறும். ஏன்னா வந்து கூட்டணி கட்சிகள் வந்தால் தான், கூட்டணி அமைச்சரை அமைச்சா தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா இருபது பர்சன்ட் சுருங்கும், முன்னும் இருபத்தஞ்சிலேருந்து இன்னும் சுருங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா வந்து களம் மாறி போச்சு, தமிழக அரசினோட களம் மாறிடுச்சு. அதனால் வந்து உன்னை கூட்டணி அரச அரசு தமிழ்நாடு அரசில் வந்து கூட்டணி அரசு அப்படிங்கிற வந்து எல்லா கட்சிகளும் டிமாண்ட் டிமாண்ட் வைப்பாங்க. அதில் வந்து வருங்காலத்தில் வந்து நாம் தமிழும் அந்த டிமாண்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத யதார்த்தமான நிலவரமாக இருக்குது.
ஸோ இப்போ கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது கூட்டணி ஆட்சின்றதை வந்து தமிழகத்தில் சாத்தியம் இல்லைன்னு பலர் சொன்னாலும், ஆனால் நீங்கள் சொல்கிறது இப்படி பார்த்தா இனி வரும் காலங்களில் கூட்டணி ஆட்சி தான் ஏற்படக்கூடிய வாய்ப்பை வந்து மக்கள் ஏற்படுத்துவார்களா, இல்லை கட்சிகள் தங்களுக்கு தாங்கவே ஏற்படுத்திக் கொள்வார்களா அதை?
நல்ல கேள்வி தான் அது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் என்றைக்குமே அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நூற்றி முப்பது சீட்டு நான் ஜெயிக்கணும், நிற்கணும், அப்புறம் நம்ம தான் ஆட்சி அமைக்கணும், நம்ம கட்சிக்காரங்களுக்கு தான் அமைச்சரவை கொடுக்கணும் அப்படிங்கிற அது ஒரு தெனா விட்டு யதார்த்தம் அப்படின்னு பழகி போச்சுங்க. அதை வந்து மாற்றுறதுக்கு ரெண்டு கட்சிகளும் தயாராக இல்லை இன்னைக்கு வரைக்கும். இனி வரும் தேர்தலில் அதை தான் செய்வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ புதுசாக வந்துக்கிற கட்சிக்குனால வந்து அந்த ஆட்டம் கலைக்கப்படும். இப்போ வந்து கூட்டணி அரசு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிற்பாங்க. அப்படி நிற்கிற போது பார்த்தீங்கன்னா ஓட்டு மாறி மாறி விழுகிற போது தமிழக அரசியலில் வந்து ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரலாம். அப்படி வர்ற போது கூட்டணி அரசு அமையறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு
ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து ஜெயிச்ச உடனே நம்ம தமிழக முதல்வர் என்ன சொன்னார்னா, இந்த கூட்டணி தொடரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை தொடரணும் அப்படின்னு சொன்னார். இப்போ congress பொதுக்குழுல நடந்த கூட்டத்தில் ஒரு சலசலப்போட முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து ஒருத்தரையே சார்ந்திருக்க முடியாதுன்னு தமிழக congress தலைவர் selvaperunthagai சொல்ல, அதே கூட்டத்தில் வந்து நம்ம EVKS இளங்கோவன் வந்து நம்ம வந்து எப்பவுமே மறந்துடக்கூடாது, திமுகவால தான் நம்ம இவ்வளோ வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஸோ எல்லாருமே துண்டு வேற வேற இடத்துல போடலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை தனியாக வேற ட்ராக் போடலாம்னு யோசிக்கிறாங்களா?
ஈவிகே இள இளங்கோவன் EVKS இளங்கோவன் சொல்கிற அளவுக்கு தகுதியே இல்லாதவர். ஏன்னா வந்து அவரு அவர் அரசியல் தமிழக congress கட்சி தலைவராக இருந்தபோது அவர் பேசாத பேச்சா, கலைஞர் பேசாத பேச்சா, நாங்கள் வந்து த congress வளர்க்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாத சொல்ல அவர் ஸ்லேடையாக வந்து ஜாதி ரீதியாக திட்டாத திட்டா, கலைஞரவே திட்டாத திட்டா, அப்படி இருக்கிற போது இதெல்லாம் வந்து த தன்னோட மகன் இறப்புக்கு பின்னாடி வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்து திமுக கொடுத்ததுக்கப்புறம் இவர் கடைசி காலத்தில் வந்து திமுகவுக்கு ஜால்ற போது ஜால்ரா போடுற வந்து இது வரைக்கும் அவர் பயணித்த EVKS பயணித்த அரசியல் பயணமாக வெத்து வேட்டாக போயிடுச்சு அப்படிங்கிறது அந்த ஒரு செயலையே தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து EVKS இளங்கோவன் மேலே இருந்த மரியாதையே congress உள்ள தொண்டர்களுக்கு ஒரு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சியில் பேசுகிற போது உடனே அதுக்கு பதில் கொடுக்கக்கூடாது. ஒரு மூத்த தலைவராக இருக்கிறவர் வந்து ஏதோ இப்போ இருக்கிற தலைவரை ஸ்டாண்ட் பண்ணி சொல்கிறாருன்னா அதுக்கு கேட்டு போயிடணும் பொத்தாம் பொதுவாக. ஆனால் வாய்க்கொழுப்பு இன்னைக்கு வரைக்கும் EVKS இளங்கோவனுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இப்போது அவரோட என்ன சொல்கிறது, அவரோட பக்குவத்துக்கு இதெல்லாம் தேவை தேவையில்லாத விஷயங்கள் தான் நம்ம எடுத்து சொல்லிக்கணும். ரெண்டாவது வந்து செல்வ பெருந்தகைக்கு அந்த அந்த நிலைமையில வந்து சொன்னது வந்து தன்னோட கட்சி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் வந்து பத்து ரெண்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது, பத்து பர்சன்ட் வச்சுக்கிறாங்க. அதிமுக திமுகவுக்கு அடுத்தது வந்து பெரிய பர்சன்டேஜ் உள்ள கட்சி இன்னும் congress கட்சி தான். அவங்க வந்து அதில் வந்து ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து பயணிக்கல அப்படிங்கிறது. ஆனால் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து அதெல்லாம் எடுபடுமா அப்படிங்கிறதுக்காக அதே எடுபடாது. ஏன்னா வந்து சக கட்சியாக தேசிய கட்சியாக இருக்கிற bjp மட்டும் தனியாக நின்று தன்னோட எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கலாம். அப்படிதான் யதார்த்தமான உண்மை அரசியல் களம். அந்த அடிப்படையில் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் திமுக வந்து விட்டு கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதே வேறு தலைவர்களாக இருந்தால் இந்நேரம் சண்டை போட்டு என்னை அந்த அளவுக்கு நீ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. திரைமறைவாக கூட பேசியிருக்கலாம் திமுக தலைவர்கள் congress ஐ தொடர்பு கொண்டு. ஸோ வந்து இதெல்லாம் அரசியல் பேசக்கூடிய அப்புறம் அவங்களும் கட்சி வளர்த்துறாங்க, எதுவும் சொல்லித்தானே ஆகணும் இல்லையா?
ஆமாம். ஆ
அதனால் அடிப்படையில் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறது அவர் தன்னோட கட்சி மேலே இருக்கிற அபிராயத்தில் ஒரு பாசத்தில் சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இங்கெல்லாம் அந்த தேர்தல்னு வர்றபோதும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவெடுத்தாங்கன்னா, congress உள்பட எல்லாரும் முடிவெடுத்தாங்கன்னா இந்த களம் மாறுங்கிறது யதார்த்தமான உண்மை.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. ரொம்ப நாளாக நாங்கள் சொல்கிறத மறந்துட்டோம். அடிக்கடி வந்து நாங்கள் வந்து ரெகுலராக வந்து வியூஸ் வந்து எங்களுக்கு சாரி ஒன் மோர் போயிருக்கோம். உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லலை, தொடர்ந்து வந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க. இன்னும் அதிகமாக சப்போர்ட் பண்ணணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஏன்னா பல விஷயங்களை நாங்கள் பண்ணுறதுக்கு உந்துதலாக இருக்கும். உங்களோட டைம் ஒதுக்கி எங்களோட நேயர்களுக்கு வந்து பல கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.